Uncle please uncle, please uncle, குழந்தைய கொடுங்க அங்கிள். உங்களை கெஞ்சி கேட்குறேன் அங்கிள். உங்க பொண்ணுகிட்ட சொல்லி கொடுக்க சொல்லுங்க அங்கிள். கடவுளே, படுத்துறானே, என்னம்மா அஞ்சு இதெல்லாம்? ஆ என்ன இதெல்லாம்? இவனோட டார்ச்சர் தாங்க முடியல நமக்கு. சப்பா, நேத்து இவன் பொண்டாட்டி வந்து கத்திட்டு கிடந்துச்சு, இப்ப இவன் வந்துட்டான்.
அப்பா என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க? அவனை பிடிச்ச தள்ளுங்கப்பா. கால்ல எப்படி விழுந்து கிடக்கான்னு பாருங்க. ஏய் விக்கி, அறிவே இல்ல, எழுந்துடா.
அஞ்சு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், குழந்தைய என் ஒய்ஃப் கிட்ட கொடு அஞ்சு. ஏன் அஞ்சு, உனக்கு நெக்ஸ்ட் குழந்தை இருக்கும், ஆனா என்னோட ஒய்ஃப் நினைச்சு பாரு, நினைச்சு பாரு அஞ்சு, லைஃப்ல குழந்தையே இல்லையா. இப்போ இந்த குழந்தைய கொடுத்தேன்னு வையேன், என் ஹஸ்பண்டோட குழந்தை தானே அப்படின்னு அவன் நல்லா கேர் பண்ணி பாப்பா. நானும் பார்த்துக்குவேன் என்னோட குழந்தைன்ற உரிமையில. ஆனா வெளியில எங்காவது தத்தெடுக்கிறதையும் பார்ப்போம், இருந்தாலும் இந்த இது ரொம்ப நமக்கு உரிமையானதுன்னு மாதிரி எனக்கு தோணுது. அஞ்சு, நீ நினைச்சேன்னா முடியும். உன் ஹஸ்பண்ட்ட பேசு, அந்த சரவணன்ட்ட நான் வேணா பேசவா, நான் பேசி கன்வின்ஸ் பண்ணவா? எனக்கு அதுக்காக பெர்மிஷன் கொடு அஞ்சு, ப்ளீஸ் அஞ்சு, உனக்கு கையெடுத்து கும்பிட்றேன், எனக்கு குழந்தைய கொடுங்கம்மா. என் ஒய்ஃபை என் கண்ணால பார்க்கவே சகிக்கல சத்தியமா, தெரியுமா?
ஏ, உன் நாடகம்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் சரியா? உன் நாடகம் நான் நிறைய பார்த்துட்டேன். தயவு செஞ்சு திருப்பி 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 வந்து என்கிட்ட நாடகத்தை போடாத, உன்னை கெஞ்சி கேட்குறேன், கிளம்பு.
நான் தான் சொல்றேன்ல, நான் டோட்டலா மாறிட்டேன், முன்ன உள்ள விக்கி கிடையாது, நான் இப்ப நல்லவனா மாறிட்டேன் மாறிட்டேன் நான் தான் சொல்றேன்ல. அப்பவும் நீ ஏன் ஏத்துக்கவே மாட்டேங்கிறா என்ன?
ஏய், நீ கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ண சொல்லு, கொஞ்சம் நெஞ்ச பாவம் பண்ணியா? எப்பா சாமி, என்னை ஆளை விடு சாமி. நீ பண்ணதெல்லாம் லைஃப்ல மறக்கவே முடியாதது ஒன்று. இந்த குழந்தைய உன்கிட்ட இருந்து காப்பாத்துனது நான் எவ்வளோ பெரிய விஷயம்னு ரொம்ப அப்பப்பா நினச்சி சந்தோஷப்படுவேன். அப்படி இருக்கும்போது நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய காப்பாத்துனேன்னா இந்த குழந்தைய உன்கிட்ட நான் கொடுப்பனா? நீ என்ன தைரியத்தில் கேட்டுட்டு இருக்க அந்த குழந்தையா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. நான் பண்ண பாவத்தினால தான் ஒன்றை மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாலும் ஓகே, எனக்கு நல்ல ஒரு பொண்ணாதான் கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த பொண்ணு இப்ப இருக்க நிலைமைய பார்த்தா யாராலுமே பார்க்கவே சகிக்காது, அந்த நிலைமையில இருக்கிறா தெரியுமா?
ஐயோ, சாப்பாடு எங்கனே இருக்கு, கொண்டு போய் வச்சுட்டு வருவோம், தட்டி விட்டுருவாரு மாமா.
இப்ப என்ன தாண்டா பண்ணணுன்ற? ஒன்றும் பண்ணல அங்கிள், உங்களையும் கையெடுத்து கும்பிடுறேன். குழந்தைய கொடுக்குறீங்களா? நான் அழகா சிட்டு போல வளர்த்துக்கிறேன். இங்க பாரு, நானும் சரி, என் பொண்ணும் சரி, என் பையனும் சரி, எல்லாருமே குழந்தைய கொடுக்குறோன்னு தான் சொல்றோம்டா.
ஆனா என் மருமகன், அதான் என் பொண்ணோட வீட்டுக்காரு கொடுக்கறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்லையாம். சரியா? நீ இப்போ வந்து கேட்குறது தப்பு. அவர் வளர்த்துக்கிறதுக்கு அவர் ஆசைப்பட்டுட்டாரு. அவருக்கு அவரோட பொண்ணா அவர் உரிமையை கொண்டாடுறாரு. அதனால உனக்கிட்ட கொடுக்கறதுக்கு அவர் விருப்பமே படலை. அதான் உன் ஒய்ஃப் கிட்ட பேசி அமுச்சு விட்டுட்டாரு. உன் ஒய்ஃபை போய் மனத்தை மனசை தேத்தி அங்கிட்ட போய் உன் ஒய்ஃபை பத்திரமா பார்த்துக்கோ. அதை விட்டுட்டு இங்கே உங்களை பிரிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புடா. தாயே பிள்ளையை பிரிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதை விட்டுட்டு வந்து சும்மா வேஸ்ட்டாக பேசிட்டு இருக்காத. கிளம்பு கிளம்பு. நீங்க பாருங்க அங்கிள், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன். அன்னைக்கு கொடுக்குறேன்னு தானே சொன்னீங்க. எவ்வளோ ஹாப்பினஸை கொடுத்துட்டு கொடுக்கலன்னா எப்படி இருக்கும் என்னோட ஒய்ஃப் ஆர்த்திக்கு நினச்சி பாருங்க. என்னதாண்டா பண்ண சொல்ற? சொன்னோம் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ நீ போறியா இல்லை நான் போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லவா? ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் போலீஸ்க்கெலாம் கால் பண்ண வேணாம். ஆனால் எனக்கு குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லுங்க. ஏமா அஞ்சு?
சொல்லுங்கப்பா.
என்னம்மா இவன் டார்ச்சர் தாங்க முடியல, தொல்லை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, எனக்கே என்ன பண்றதுனே தெரியலப்பா.
கொஞ்ச நாளாக தான் இவன் தொல்லை இல்லாம நாம பாட்டுக்கு அக்கடான்னு இருந்தோம். இப்ப திருப்பி வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டியான். இவன்கிட்ட இருந்து மீண்டு வர்றது பெரிய விஷயமா போச்சு. ஷோ, இப்ப இவனை எப்படி என்ன பண்றது? நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் போய் அழகா வளர்த்துப்போம். வேற எதுவும் நான் உங்ககிட்ட கேட்கல. ப்ளீஸ் இதை மட்டும் எனக்கு செய்யுங்க.
ஏங்க இங்க வந்து என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆர்த்திமா பண்ணிட்டியா பண்ணிட்டியா? உனக்காக தான், உனக்காக ஒருத்திக்காக தான் இங்க நான் நின்று போராடிட்டு இருக்கேன். இவங்க கிட்ட நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உன்னால தான். உன் மூஞ்ச பார்க்க எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னை பார்க்கவே பாவமா இருக்கு. நீ நம்ம வீட்டில் இருந்த கோலத்தை பார்த்து பார்த்து என்னால் தாங்கிக்கிறவே முடியல. அதனால தான், அதனால மட்டும்தான் இவங்க கிட்ட இன்னொரு டைம் வந்து கேட்போன்னு நான் வந்தேன் ஆர்த்திமா.
அதுக்கு என்னங்க பண்றது? அவங்க தான் கொடுக்க முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்களே. என்னதான் இருந்தாலும் அவங்க பெத்த குழந்தைங்க. எனக்கு தான் பாக்கியம் இல்லை. அவங்களாவது குழந்தையோட ஹாப்பியாக இருக்கட்டுங்க. வேணாம், வாங்க போகலாம். நான் எப்படி நீங்கள் இங்கே தான் வந்தீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் இங்கே தேடி வந்தேனே. ப்ளீஸ் வாங்க போவோம்.
ஆர்த்தி ஒரு நிமிஷம் இரு. என்னம்மா உன் புருஷனை கூட்டிட்டு போமா. ரெண்டு மூணு நாளா உங்க தொல்லைக தாங்கவே முடியல. என் பொண்ணு சும்மாவே அவ இந்த உடம்பு சரியில்லாம இருக்கா. ஆனா உங்க டார்ச்சர் வந்து வந்து டார்ச்சர் பண்ணி பண்ணி என் பொண்ணை தொல்லை பண்றீங்க. பாவம் அவ ரெஸ்ட் எடுக்கிற டைமு, அவளை ப்ரெஷர் ஏத்திடுறீங்க. நீயும் சரி உன் புருஷனும் சரி.
ஆ அஞ்சு, சாரிங்க அஞ்சு, எங்களால் நீங்கள் கொஞ்சம் சஃபர் ஆயிருந்தீங்கன்னா வெரி வெரி சாரி. It's ஓகேங்க. ப்ளீஸ் உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸுங்க. என் ஹஸ்பண்ட் தர முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு உங்ககிட்ட தான் ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் நீங்கள் இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறது நல்லா இல்லைங்க. ப்ளீஸ் உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். வாங்குங்க, இதுக்கு மேலே இங்கே நிற்கணுமா?
ஆ, போ போ போப்பா போ. இங்க பாருங்க அங்கிள், என் ஒய்ஃபு முனி வாயில தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. உள் மனசுல இருந்து அவ சொல்லவே இல்லை தெரியுமா? அவ உள்ள ரொம்ப அழுது நொந்துகிட்டு இருக்கா தெரியுமா? ப்ளீஸ் அங்கிள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் நீங்க மனசு வச்சீங்கன்னா முடியும். இந்த ஃபேமிலியில பெரிய மனுஷனே நீங்க தான். அதனால நீங்க என்ன நினைச்சாலும் நீங்க முடிச்சிருவீங்க. நீங்க நினைக்கிறது தான் சாதிப்பீங்க. அதனால நீங்க மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா என் குழந்தை எனக்கு வாங்கி தருவீங்க. ப்ளீஸ் அங்கிள், கொஞ்சம் எங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இது ஒரு பெரும் உதவியா மட்டும் நீங்க நினைங்க. நீங்க இன்னும் இன்னும் நூறு வயசுக்கு மேல தாண்டியும் நீங்க நல்லா இருப்பீங்க. ப்ளீஸ் அங்கிள், உங்க பொண்ணுகிட்ட சொல்லி நீங்க தான் முடிவெடுக்க வைக்கணும். பாருங்க என் ஒய்ஃப் மூஞ்சியை பாருங்க, அழுது அழுது வீங்கி போயிருக்கு. அவ பார்க்கவே சங்கடமா இருக்கு தெரியுமா? இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட நான் உங்க பொண்ணு வேணும்னு நான் பிரச்சனை பண்ணேன், சண்டை போட்டேன், ஏன் உங்க பொண்ணை டார்ச்சர் பண்ணேன், எல்லா விஷயமும் பண்ணேன். ஆனா இப்ப வந்து அந்த அந்த பொண்ணுங்கிற ஒரு வார்த்தைக்காக என் ஒய்ஃபுக்காக இப்போ வந்து நான் போராடிட்டு இருக்கேன். இது உங்க கையில இருக்கு அங்கிள். நீங்க ரொம்ப நல்லவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க யோசிச்சா கண்டிப்பா நடக்கும். நீங்க சொன்னீங்கன்னா உங்க மருமகன் கண்டிப்பா கேட்பாரு அங்கிள். என்னப்பா என்னப்பா பேசுற? இது நான் எடுக்கிற முடிவு இல்லப்பா. நானும் பேசி பேசி எனக்கும் முடியாம தான் வருது. இது நான் எடுக்கிற முடிவு கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. இது என் பொண்ணு எடுக்கிற முடிவு. என் பொண்ணு லைஃப்ல இன்னொருத்தர் இருக்கிறாரு. என் பொண்ணும் தனியா எடுக்க முடியாது. ஏன்னா என் பொண்ணு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்கு. அப்போ அவர்கிட்டயும் என் பொண்ணு நான் கே இதை பத்தி கே டிஸ்கஸ் பண்ணணும்ப்பா. அவர்கிட்டயும் கேட்காம என் பொண்ணு முடிவெடுக்கவும் முடியாது. அப்படி முடிவெடுத்தாலும் என் பொண்ணுக்கு தாப்பா பிரச்சனை. அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அப்படி இருக்கும்போது என் பொண்ணு அந்த பையன்கிட்ட கேட்டா. ஆனா என் மருமகன் சொல்லிட்டாரு, இது வந்து இனி என்னோட குழந்தை, யாருக்கிட்டையும் நீ கொடுக்க கூடாதுன்னு என் மருமகன் சொல்லிட்டாரு. அதுக்கு மேல நீ நான் முடிவெடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லப்பா, புரிஞ்சுக்கோ. இவ்வளோ நேரம் கெஞ்சுறேனே இல்ல, இவ்வளோ பேசுறோம்ல, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
ஏன் இப்படி எங்களை அழ வைக்கிறீங்க? தரேன்னு சொன்னீங்க, இப்ப தர முடியாதுன்னு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்களே அங்கிள். சப்பப்பா, எங்கிட்ட ஒரு நிமிஷம் வாயேன். ஏம்மா அஞ்சு.
சொல்லுங்கப்பா.
என்னம்மா இந்த பையன் தொல்லை தாங்க முடியல, என்னதாம்மா முடிவெடுக்கிற நீ சொல்லு அது முதல்ல.
திரும்ப திரும்ப சொல்கிறது அதான்ப்பா, என் பொண்ணை நான் கொடுக்க முடியாதுப்பா. ஆ சரவணனும் சொல்லிட்டாரு கொடுக்கக்கூடாதுன்னு. இதுக்கு மேலே நானாக முடிவெடுத்தெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, சாரி.
இல்லைம்மா, நான் கூட சரவணன்ட்ட பேசுகிறேன். எனக்கு அந்த பொண்ணு ஆர்த்தியை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் குழந்தைய கொடுக்க ஏற்பாடு பண்ணுவோம். ஏன்னா இவங்க இப்படியே குழந்தைய கொடுங்க கொடுங்கன்னு வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. உனக்கும் மனவேதனை, எனக்கும் என்னமோ போல இருக்கு. குழந்தைய தான் கொடுத்தாதான் என்ன, நீயே சொல்லு. அவங்க வளர்த்துட்டு போகட்டும், இல்லை தானேன்னு சொல்கிறாங்க, பாவம் தானே.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. இதில் நீங்கள் சரவணன்ட்ட பேசணும், நான் முடிவெடுக்கிற விஷயம் கிடையாது. அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். சரவணனும் ஒத்துக்கிட்டாதான் போச்சு, ஒத்துக்கலனா என்ன பண்ணுறது?
சப்பா சரி சரிம்மா. இங்கே பார்வைக்கு நான் பேசிட்டேன், பொண்ணுக்கிட்டேயும் பேசிட்டேன். என் மருமையன் வரட்டும், அவர்கிட்டையும் நான் பேசுகிறேன். பேசிட்டு குழந்தைய கொடுக்குற விஷயத்தை பற்றி பேசுகிறேன். பேசி முடிவு எடுத்துட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், சரியா? அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு கிளம்பு. இல்லை அங்கிள், எனக்கு ஒரு முடிவாக சொல்லுங்க, கொடுக்குறியா கொடுக்கலையான்னு. அடடடடா, சரவணன்ட்டு பேசாம நான் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்ல. நான் தான் சொல்றேன் உங்களால முடியும் அப்படின்னு. ஸோ புரிஞ்சுக்கவே மாட்டியா விக்கி நீ? என்னம்மா ஆர்த்தி இது, இவனை பிடிச்சி கூட்டிட்டு போமா.
வாங்க, நமக்கு குழந்தையே வேணாம், நாம் தனியாகவே இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாங்க, என்னால் நீங்கள் ஏங்க எல்லார்ட்டையும் கெஞ்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? வேணாம், என் தலையெழுத்து என்னவோ அதுபடியே நடக்கட்டும். வாங்க.
மா, உன்னை பார்த்தாலும் என் பொண்ணு மாதிரி தான் இருக்க. ரொம்ப கஷ்டமாதாம்மா இருக்கு உன்னை பார்த்தாலும். சரியா? சரிம்மா, சரி, ஒரு நல்ல முடிவாக எடுத்துட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். சரவணன் சொன்னால் நான் கே நான் சொன்னால் சரவணன் கேட்பாப்புல தான். சரி, நான் அவர்கிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். விக்கி கூட்டிகிட்டு போப்பா அந்த பிள்ளையா. அங்கிள், ஒரு நல்ல முடிவாக சொல்வீங்கல்ல? நம்மளால உங்களை ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஏன்னா பாவம் என் ஒய்ஃபு, அவள் அந்த நிலைமை இருக்கிறதெல்லாம் பார்க்க என்னால் முடியாது. நல்ல முடிவாக ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நல்ல முடிவாக என்ன கொடுக்குறேன்னு சொல்லணும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். உன் ஒய்ஃபை கூட்டிகிட்டு கிளம்பு, சரியா? ம், நீங்கள் சொல்லுவேங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இங்கேருந்து போகிறோம். வரேன் அஞ்சு, வரேன் குட்டிமா. போலாம் ஆர்த்தி.
ம் வாங்க. என்னப்பா நீங்கள் சரவணன் தான் சொல்லியாச்சு கொடுக்கக்கூடாதுன்னு, நீங்கள் இப்போ எங்கள்கிட்ட எப்படி சொல்லி அமுச்சு விட்றீங்க?
ஏம்மா, என்னை என்னதான் பண்ண சொல்கிற?
அவன் டார்ச்சர் தாங்க முடியல பாரு, எப்படி காலில் விழுந்து கெதறான், கையை பிடிச்சிட்டு கும்பிட்றான்னு. என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல. சரண் வரட்டும், இதை பத்தி நான் பேசுறேன். அவர் என்ன முடிவில் இருக்கா பார்க்கட்டும். ஆனாலும் அவர்கிட்ட கொஞ்சம் நம்ம எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அவர் புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேம்மா. நீயும் தான் சொல்லணும், நான் மட்டும் சொன்னா பத்தாது. ஏன் கொடுத்தாதான் என்னவா, குழந்தைய அவங்க வளர்த்துக்கிறட்டுமே. அந்த பிள்ளைய பார்த்தாலும் கொஞ்சம் பாவம் கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு, வளர்த்துக்கிறட்டுன்னு நினைக்கிறேன். தனியாக நின்று நீனே யோசி. சரி, நான் பேசி பேசி எனக்கே டயர்ட் ஆயிடுச்சு, நான் போகிறேன்.